கருவாட்டு சாம்பார் பாய்ஸ்,
வட்ட வட்ட பாறையிலே.
பொறுத்திருங்கள், காத்திருங்கள்,
ராஜ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான்.
இனி உங்களுக்கு வேலையே கிடையாது.
அவன் வெறுப்பேத்தறதுல வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன்.
எங்க மழை வந்துருச்சுடா, அண்ணாமலை வந்துருச்சு. கண்டென்ட்டை நீங்க மட்டும் தான் குடிப்பீங்களா? தா பார், 3 மாசமா அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த மனுஷன் காணோம்னு காஞ்சி போயிருந்த யூடியூபர்ஸ்க்கும் கிரியேட்டர்ஸ்க்கும் வந்து தீனிகளை அள்ளி அள்ளி போட வந்து விட்டார்.
மலடா அண்ணாமலை.
வந்துட்டாரு. லண்டன்ல போய் படிச்சுட்டு பெரிய பெரிய அரசியல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இனிமே உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. அண்ணன் வந்து இறங்க போறாரு, இறங்கின உடனே அடுத்து பிரச்சாரத்துக்கு போக போறாரு, முதலமைச்சர் தான் சொல்லி பிஜேபி பாய்ஸ் எல்லாம் வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருந்த நேரத்துல அண்ணன் வந்துட்டு என்ன சொல்லி போட்டாருன்னா, தம்பி விஜய், தம்பின்னு சொல்லலையே, தம்பி வந்து அவர் தானே சொல்லுவாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, உச்ச நட்சத்திர விஜயின் அரசியல் நான் வரவேற்கிறேன், இந்த மாதிரி அவர் அக்ரெசிவான பாலிடிக்ஸ்ல வரட்டும், அதுக்கப்புறம் அவரை பத்தி பேசுவோம். டக்குன்னு ஒண்ணு சொன்னாரு, உச்ச நட்சத்திரமா அந்த விஜய் வந்துட்டாரு, ஃபெயிலான ஒரு நடிகர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அடடா, அண்ணன் வந்த உடனே லண்டன் படிப்பு வேலை செய்யுதுடா, லண்டன் படிப்பு வேலை செய்யுது, வந்த உடனே பால் சிக்ஸர் அடிச்சு அடிக்க தூக்குறாருன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது திடுதிப்புன்னு அண்ணன் என்ன பண்ணி போட்டாருன்னா, ஒரு மேடையில போயிட்டு விஜய் கிச்சடி அரசியல் பண்ணாருன்னு சொல்லிட்டாருங்க. ஆனா ரொம்ப வருத்தமாயி போச்சுங்கண்ணா, இப்படி கிச்சடி அரசியல்னு சொல்லி எங்களை போட்டு முடிச்சு விட்டீங்களாண்ணா. ஏன்னா நீங்க கடந்த 40 வருஷமா தமிழ்நாட்டுல என்னங்கண்ணா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கிச்சடியை தானங்கண்ணா கிண்டிக்கிட்டு இருக்கீங்க, வேற என்னங்கண்ணா பண்ண போறீங்க? தனியா என்ன உங்களால வந்து கிச்சடி இல்லைன்னா எதையுமே கிண்ட முடியாதுங்கண்ணா. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணியில இருந்துகிட்டு கடைசி வரலும் கஷ்டப்பட்டு தோத்துட்டீங்க. இப்போ எங்களை வந்து நீங்க கிச்சடி அரசியல் பண்றதா சொல்றீங்கன்னா சரிங்கண்ணா, கொடுங்கண்ணா. அண்ணன் வந்து மேடையில் ஏறி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு காய்ஸ், இந்த மாதிரி கிச்சடி அரசியல் பண்றாரு. அப்புறம் மற்ற தலைவர்கள் எல்லா தலைவர்களையும், அதாவது தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, வடிவேல் காமெடி, இதெல்லாம் மேற்கோள் காட்டி அண்ணன் பேசியிருக்கா. அப்படி ஆனா நாங்க வந்து கிச்சடி அரசியல் பண்றோன்னே வச்சுப்போங்கன்னா, சத்தியமா தமிழ்நாட்டுல மத அரசியல் பண்ண மாட்டோம்னா, யாரையும் பிரிச்சு அரசியல் பண்ண மாட்டோம்னா, ஜாதி அரசியல் பண்ண மாட்டோம்னா, அனைவரும் சமம்னு சொல்றோங்கண்ணா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி எங்க தலைவர் வந்திருக்காருங்கண்ணா. நாங்க வந்து அதாவது இன்னொரு திராவிட கட்சி, அதாவது மூணாவதான திராவிட கட்சின்னு சொல்றாரு எங்க அண்ணன் மலை லண்டன் ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களோட இன்னொரு மூணாவது கட்சின்னு சொல்லியிருக்காரு, அதாவது மூணாவது திராவிட கட்சின்னு சொல்லியிருக்காரு. எங்களை நாங்க எப்பவுமே திராவிட கட்சியாகவும் தமிழ் தேசிய கட்சியாகவும் நாங்க எங்களை வந்து கிளைம் பண்ணிக்கிட்டது கிடையாதுங்கண்ணா. அதை ஏன்னா நீங்க 3 மாசம் அங்க இருந்தீங்க, நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஏன்னா இரவு பகல் பாராம கடுமையா நீங்க படிச்சுக்கிட்டு ஒரு வெறி கொண்ட வேங்கையா நீங்க வந்திருப்பீங்க. ஏன்னா இங்க நடந்த சூழல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. துணை முதலமைச்சரா எப்படி ஆனாரு, தளபதி மாநாட்டுல என்ன பேசினாருலாம் நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது. அதனால இன்னொரு வாட்டி திரும்ப பாத்துருங்கன்னா அண்ணன் என்ன பேசியிருக்கா அப்படின்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் போன்றது. ஆனால் நமது கொள்கை வந்து மதசார்பற்ற சமூக நீதினு தெளிவா சொல்லியிருக்காருங்கன்னா, நீங்க வேணும்னா அந்த வீடியோ ஒன்னா கூட நான் பிளே பண்றேன்னா நீங்க பாருங்கன்னா, தெளிவுபடுத்திங்கன்னா. ஆனா கூட சுத்துறவங்களாம் நம்பாதீங்கன்னா, ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு சொல்லி கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அரசியலையும் முடிச்சு விட்டுருவாங்கன்னா நம்பாதீங்கன்னா. ஏன்னா உங்க பேச்செல்லாம் நம்பி ஒரு சாட்டை எடுத்து ஒருத்தர் சொல்லிட்டுக்கிட்டே இருப்பாருங்கன்னா வெறும் காத்துதான் வருங்கன்னா வேற ஒண்ணும் வராதுங்கன்னா. அவர் வந்து உங்க கூட நீங்க பேசுறத கோட் பண்ணி கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு சிரிச்சிருக்காருன்னா எப்படிங்கண்ணா சேர்ந்துட்டீங்களா முன்னாடியா பின்னாடிங்களான்னா தப்பா எடுத்துக்காதீங்க. திரைக்கு முன்னாடியே திரைக்கு பின்னாடியா சொல்லிட்டீங்கன்னா, யார் யாரெல்லாம் உங்க கூட கூட்டுல இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா டீல் பண்ண கொஞ்சம் வசதியா இருக்குங்கண்ணா. அதனாலதான் சொல்றேன். ஏன்னா நண்பர்களோட துரோகிகள் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, கிச்சிடி அரசியல். ஓகே, அந்த கிச்சிடி அரசியலுக்கு வரேன். கிச்சிடி அரசியல் என்னங்கன்னா, நம் மண்ணுக்காக போராடிய, பெண் விடுதலைக்காக போராடிய, ஜாதி ஒழிப்புக்காக போராடிய தந்தை பெரியார் வந்து உங்களுக்கு கிச்சடிங்களாண்ணா? என்னங்கண்ணா இப்படி சொல்லி போட்டீங்க? தந்தை பெரியார்லாம் நான் மதிக்கிறேன்லாம் சொன்ன மனுஷனாச்சனா நீங்க. இப்படி தந்தை பெரியார் நீங்க எப்படின்னா கிச்சடின்னு சொல்லலாம்? ஓகேங்கண்ணா. இந்தியாவுக்கே சட்டத்தை ஏற்றிய நம் பெரும் தலைவர் அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உங்களுக்கு கிச்சடி ஆகி போயிட்டாருங்களாண்ணா? இப்போ சொல்லுவீங்களாண்ணா? வடக்குல போயிட்டு ஏய் பாயோ பைனோன்னு உங்க மோடி பேசுறாருன்னா அவர் சொல்லுவாராண்ணா அம்பேத்கர் ஒரு கிச்சடின்னு? நீங்க சொல்லிடுவீங்களாண்ணா அந்த மாதிரி? அதை கூட விடுங்கண்ணா. கல்விக்காக, தமிழ்நாட்டு மாணவர்களோட கல்விக்காக பேசிய போராடிய கல்விக்கண் திறந்த காமராஜர் வந்து நீங்க எப்படின்னா கிச்சடின்னு சொல்லலாம்? எங்களோட கொள்கை தலைவர்னா அவரு, அவரை பார்த்து நீங்க எப்படின்னா கிச்சடின்னு சொல்லலாம்? சுதந்திரத்துக்காக போராடிய வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், இவங்களெல்லாம் நீங்க கிச்சடி கிச்சடின்னு சொல்லி வச்சிருக்கீங்கன்னா வருத்தமா இருக்குங்கன்னா பாத்துங்கன்னா. தென் மாவட்டங்கள்லாம் போய் சொல்லி போடாதீங்க, முடிச்சு விட்டுருவாங்கன்னா பார்த்து கவனமா இருக்கணும். எங்களோட கொள்கை தலைவர்கள் அவங்கெல்லாம் திரும்ப இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துங்கண்ணா. அண்ணன் சீமான் சொல்லியிருப்பாரு, சாம்பாரு கருவாடு, கருவாட்டு சாம்பாரா இருக்கணும்னு சொல்லி. நீங்க என்ன சொல்றீங்க? சாம்பார் ரசம் மோர், ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு ஒத்துமனா அப்படி சொல்லி வச்ச மாதிரி பேசுறீங்களா? எப்படின்னா நாக்பூர்ல இருந்து ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் தானா? எடிட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வருது, அவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் போகுது. எப்படின்னா சொல்லி வச்ச மாதிரி அண்ணன் சாம்பார் கருவாட்டு சாம்பார் சொல்றதும், நீங்க வந்த உடனே வந்து சாம்பார் ரசம் மோர்னு அடிக்கிறதும். ஆனா ஒண்ணு தெளிவா சொல்றாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பீஃப் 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 இப்படி எல்லாத்தையும் சாப்பிடுவாங்கன்னா, ஆனா எக்காரணத்துக்கு கொண்டோ விஷத்தை மட்டும் சாப்பிட மாட்டாங்கன்னா. நான் விஷம்னு எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியுமுங்கண்ணா. எது நமக்கான கட்சி, யார் நமக்காக பேசுறாங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்றதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியுமுங்கண்ணா. யாரும் வந்து அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. நீங்க இந்த 26ல பார்க்கத்தானே போறீங்க, யார் மக்கள் ஆதரிக்க போறாங்க, யாரை ஓட விட போறாங்கன்றத. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி இல்லாம தனியா நில்லுங்கண்ணா. தனியா நின்று நீங்க வந்து உங்களோட ஓட் பர்சன்ட்டை நீங்க ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. எந்த கட்சியும் வேண்டாம், லண்டன் ஸ்ட்ராட்டஜி, லண்டன் ஸ்ட்ராட்டஜியை வச்சுட்டு நீங்க இந்த வாட்டி தனித்து, யார் கூட்டணி இல்லாம தனித்து இந்த 26ல நீங்க தேர்தலில் நின்று நீங்க ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு காட்டிடுங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்னா, நீங்க ஒரு கெத்துன்றத. அது வரைக்கும் நீங்க எங்களை பார்த்து இந்த கிச்சிடி கிச்சிடிலாம் சொல்லாதீங்கன்னா தம்பிக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்கண்ணா. அதனால ஒரு தம்பியா அண்ணனுக்கு ரெக்வஸ்டா தான் நான் இந்த விஷயத்த வைக்கிறேன். பாத்துங்கண்ணா, ஏதோ பார்த்து பண்ணுங்கண்ணா. ஏன்னா லண்டன்ல போய் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருப்பீங்க. இன்னும் லைட்டா தான் இப்போ நீங்க பேசிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா தெரியும், பெரிய பெரிய ஸ்ட்ராட்டஜிலாம் உங்ககிட்ட இருக்கு, பெரிய ஐடியாவோடலாம் நீங்க வந்திருப்பீங்க. இனி தமிழ்நாடு கதி கலங்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க இப்ப எதுவும் சொல்ல மாட்டீங்க. இனிமே நீங்க பேச போறதை பார்த்து தமிழ்நாடு 5 நடுங்க போகுது. நானும் ரொம்ப பயத்துல இருக்கேன்னா சீக்கிரம்னா அடுத்த வீடியோ உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வீடியோ போடுங்கண்ணா. நன்றிண்ணா, வணக்கம்.